தத்தெடுத்து வளர்த்த தங்கை மகன் நீட் தேர்வில் வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தாய் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த கூடை பின்னும் தொழிலாளி பாக்கியம் தனது தங்கை செல்வியின் குடும்பம் ஏழ்மையில் இருந்ததால் அவரது மகன் சுரேந்திரனை பாக்கியம் தத்தெடுத்து வளர்த்து வந்தார். அரசு பள்ளியில் படித்த அவர் நீட் தேர்வில் ஐநூற்று நாற்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றார். தொடர்ந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இடம் கிடைத்துள்ளது. இதனால் வளர்ப்பு தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார்.
ப்ளஸ் டூ வரைக்கும் நான் படிக்க வச்சேன், நல்லா படிக்க வச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்கன்னு என் பையன் எனக்கு இந்த அளவுக்கு என் என்னுடைய பேரை காப்பாற்றிட்டேன் என் தங்கம். இதே மாதிரி எல்லா குழந்தைகளும் நல்லா படித்து அம்மா அப்பா பேரை காப்பாற்றணும். நீட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, முயற்சா முயன்றால் வெற்றி அடையலாம்.
கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் முன்னேறணும்னு கவர்மெண்ட் எடுக்கிற எல்லா ஸ்டெப்ஸுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதோடு இல்லாமல் என்ன மாதிரி ஏழை ம ஏழை மாணவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களாலையும் முயற்சி பண்ணால் முடியுங்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கேங்கிறதுல அது எனக்கு ஒரு சந்தோஷம். யாருமே முடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீட் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. எல்லாரும் அது எனக்கு முக்கியமாக வேணும் அப்படின்னு சீரியஸாக ட்ரை பண்ணால் எல்லாராலையும் முடியும். என்ன மாதிரி இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் இதை தான் சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாமே எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நீட்டுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.